நாளைய தினம் புதன்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய சஷ்டி, அது மட்டும் இல்லை, இது வளர்பிறை சஷ்டி கிருத்திகையும் சேர்ந்து வந்திருக்கு. இந்த சக்தி வாய்ந்த நாளில் சமையல் அறையில் இருக்கக்கூடிய நம்முடைய சர்க்கரை டப்பாவில் நம்ம வந்து சுகர்னு தனியாக ஒரு இடத்துல ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம். ஸோ அந்த பாக்ஸில் இந்த ஒரு பொருளை நீங்கள் மறைத்து வைங்க. உங்கள் வீட்டில் பணம் சேர்ந்து கொண்டே இருக்கும். மகாலட்சுமி தாயார் நிரந்தரமாக தங்குவாங்க. குறிப்பாக பெண்களே, உங்கள் கையில் எப்பொழுதுமே பணம் தங்கும். பணம் இல்லை அப்படின்ற ஒரு நிலைமை இருக்காது. வீட்டில் வருமானம் அதிகரிக்கும், கணவருக்கு வருமானம் அதிகரிக்கும். அதே மாதிரி பணம் எப்பொழுதுமே நம்ம கையில் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த பொருள் சர்க்கரையோடு இந்த ஒரு பொருளை நீங்கள் சேர்த்து வைக்கும் பொழுது அந்த இடத்துல பணம் வந்து அதிகரிக்க தொடங்குறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வர ஆரம்பிக்கும். ஸோ அந்த பொருள் என்ன, அதை எப்படி வைக்கணும், இந்த மாதிரி எல்லா விஷயமும் டீட்டெயிலாக பதிவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் பிரணவ் சமையலறை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போகிற ஆன்மீக தகவல்கள் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். நாளைய தினம் நம்ம வழிபாடு செய்ய முடிந்தாலும் சரி, இன்கேஸ் செய்ய முடியலனாலும் சரி, இந்த ஒரு விஷயத்தை கண்டிப்பாக நீங்கள் செய்யுங்க. வீட்டில் உங்கள் சமையலறையில் இருக்கக்கூடிய சர்க்கரை டப்பாவில் ஒரே ஒரு சின்ன துண்டு சின்னமன் பட்டை எடுத்துக்கோங்க. அதை நீங்கள் வந்து வைக்கும் பொழுது மகாலட்சுமி தாயார், முருகப்பெருமான, புத பகவான மனதார வேண்டிக்கோங்க. நம்ம வந்து புதன்கிழமையில சேர்ந்து வந்திருக்கிறதுனால ரொம்ப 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 விசேஷமான ஒரு நாள். ஸோ இந்த நாளில் நீங்கள் வைக்கும் பொழுது கண்டிப்பாக உங்ககிட்ட பணம் சேர்ந்து கொண்டே இருக்கும். இது வைக்கும் பொழுது ராகு காலம் யமகண்டம் தவிர்த்து மற்ற நேரங்களில் வைங்க. இரவுக்குள்ளே எப்பொழுது வேணால் வைக்கலாம். ஸோ நீங்கள் வந்து ரெகுலராக பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய சர்க்கரை எதுன்னு பார்த்துக்கோங்க. குறிப்பாக ஒயிட் சுகர் இருக்குது அப்படின்னா அந்த ஒயிட் சுகரில் நீங்கள் வைங்க. ஏன்னா வெண்மை நிறம் அப்படின்றது பார்த்திங்கன்னா சுக்கிர பகவானுக்கு உரிய ஒரு நிறம், சந்திர பகவானுக்கு உரிய ஒரு நிறம். மகாலட்சுமி தாயார் உங்களுக்கு நிரந்தரமாக தங்கணும் அப்படின்னா நமக்கு சுக்கிர பகவான் அருளும் பரிபூரணமாக தேவை. எந்த இடத்துல சுக்கிர பகவான் இருக்காங்களோ அங்கே ஆட்டோமேட்டிக்காக மகாலட்சுமி தாயாரும் இருப்பாங்க. ஸோ அப்போ அந்த வெண்மை நிறத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரை, அதற்கு கூட இந்த சின்னமன், இந்த பட்டை பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாருக்கு உரியது. அந்த வாசனை வந்து நல்ல ஒரு பணவரவை ஏற்படுத்தி கொடுக்கும். பணத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி அந்த பட்டைக்கு இருக்குது. நம்ம வந்து பணம் வைக்கும் இடத்துல, பர்ஸில் எல்லாத்துலேயுமே சின்ன சின்ன துண்டு பட்டை போட்டு வைக்கிறது நல்ல உங்களுக்கு பண வரவை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ பட்டை வந்து மகாலட்சுமி தாயாருக்கு உரியது. அந்த வாசனை பார்த்தீங்கன்னா பணத்தை ஈர்த்து தரக்கூடிய ஒரு சக்தி இருக்குது. அந்த சர்க்கரையும் பட்டையும் சேர்ந்து இருக்கும் பொழுது அந்த இடத்துல உங்களுக்கு பண விஷயம் உண்டாக தொடங்குது. அப்போ அந்த சர்க்கரையை நீங்கள் பயன்படுத்தலாமான்னு கேட்டால் கண்டிப்பாக தாராளமாக பயன்படுத்தலாம். நீங்கள் வந்து ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய அந்த பாக்ஸ்லேயே மறைத்து வச்சுருங்க. இதை வைக்கும் பொழுது யாருக்கும் தெரியாத மாதிரி நல்லா உள்ளே மறைச்சி வச்சுருங்க. இன்கேஸ் நீங்கள் வந்து அந்த சர்க்கரை வந்து பயன்படுத்தலை, நாட்டு சர்க்கரை பயன்படுத்திட்டு இருக்கீங்க அப்படின்னா தனியாக ஒரு பாக்ஸ், கொஞ்சமாக கண்ணாடி ஜாரோ இல்லை ஸ்டீல் பாக்ஸோ எது நீங்கள் பயன்படுத்தியிருந்தாலும் சரி, சின்ன பாக்ஸில் தனியாக ஒயிட் சுகர் போட்டு அதில் வந்து பட்டை ஒரு துண்டு வச்சு அதை நீங்கள் உங்களுடைய கிச்சன் கபோர்டில் ஏதாச்சும் ஒரு இடத்துல ஓரமாக வச்சுருங்க. அதை நீங்கள் பயன்படுத்தினாலும் சரி பயன்படுத்தலனாலும் சரி அந்த சுகர் அப்படியே இருக்கட்டும். இதே மாதிரி இப்போ நீங்கள் ரெகுலராக பயன்படுத்தக்கூடிய சர்க்கரையிலையும் மறைத்து வைக்கலாம். அப்படி இல்லைனா தனியாக ஒரு பாக்ஸ் போட்டு அதையும் நீங்கள் வந்து கிச்சனில் மறைச்சி வைக்கலாம். ஸோ இந்த ரெண்டு விஷயத்தில் எது வேணால் நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். இது வந்து ஒரு சிலர் பார்த்திங்கன்னா நம்ம நாட்டு சர்க்கரை பயன்படுத்துவோம், இன்னும் ஒரு சிலர் பார்த்திங்கன்னா ஒயிட் சுகர் பயன்படுத்துவோம். ஸோ நீங்கள் எது பயன்படுத்தியிருந்தாலும் சரி, இந்த ஒயிட் சுகரோட இதை சேர்த்து வைங்க. அந்த இரண்டும் சேர்ந்திருக்கிற சமையல் அறையில் பெண்கள் கையில் கண்டிப்பாக வந்து பணம் இல்லை அப்படின்ற ஒரு நிலைமை ஏற்படாது. எப்பொழுதுமே பணம் கையில் தங்கும். அது மட்டும் இல்லை, எப்பொழுதுமே நீங்கள் சமையல் அறையில் சுத்தமாக வச்சுக்கோங்க. அழுக்கு பாத்திரங்கள், தூசி இந்த மாதிரி எதுவுமே சேர விடாமல் பார்த்துக்கோங்க. இதுவும் உங்களுக்கு நல்ல பண வரவை ஏற்படுத்தி கொடுக்கும். எந்த இடத்துல சுத்தம் இருக்கோ அங்கே கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பணம் தங்க ஆரம்பிக்கும். நம்ம வந்து நிறைய பேர் கேட்கலாம், இதெல்லாம் செஞ்சால் நமக்கு வந்து பணம் வருமா, நம்ம வந்து வேலை செய்தால் தான் நமக்கு பணம் வரும். இந்த டவுட் வந்து எல்லாருக்குமே வரும். கண்டிப்பாக நம்ம வேலை செய்யணும், நம்ம முயற்சிகளை ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுத்துட்டே இருக்கணும். அதில் உங்களுக்கு தடைகள் இருக்கும், பணம் சேர விடாமல் தடைகள், கடன்கள், கடன் அடைக்க விடாமல் தடைகள், இந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் தடைகள் எல்லாமே நீக்கிறதுக்கு இது உதவி செய்யும். அது மட்டும் இல்லை, இந்த தூசி வீட்டில் தங்குறது இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒவ்வொரு விஷயங்களும் நமக்கு பாதிப்பு ஏற்படுத்தும். நம்ம வந்து ஜாதக பிரகாரம் இந்த ராகு சேர்க்கை இந்த மாதிரிலாம் நம்ம நிறைய சொல்லுவாங்க. அது எல்லாமே ஜாதகத்தில் ஒழுங்காக இருந்தாலும் சரி, நம்ம வீட்டில் அந்த சூழ்நிலையை ஏற்படுத்திட்டோன்னா அப்போ நமக்கு அது அதன் மூலமாக பிரச்சனைகள் ஏற்படும். ஸோ வீட்டில் தூசி இருந்தால் ஒரு விஷயம், அந்த மாதிரி நிறைய இருக்குது. அழுக்கு பாத்திரங்கள், அழுக்கு துணிகள் சேர்த்து வைக்கிறது. ஸோ இந்த மாதிரி இருக்கும் பட்சத்தில் ஆட்டோமேட்டிக்காக நமக்கு பண தடைகளை அங்கே நம்மளே ஏற்படுத்திக்கிறோம். அப்போ முடிந்த வரைக்கும் நம்ம எப்பொழுதுமே வீட்டையும் சரி, சமையலறையும் சரி, எல்லா இடத்தையுமே க்ளீனாக வச்சுக்கணும். அதே சமயம் அது வந்து உங்களுக்கு பண தடைகள் எல்லாமே நீக்க உதவி செய்யும். மறுபடியும் மறுபடியும் கடன் வாங்காத ஒரு சூழ்நிலையை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குது. ஸோ அது மட்டும் இல்லை, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள், கல்லுப்பு வந்து எப்போவுமே நம்மளுடைய சமையல் அறையில் நம்ம நிற்கும் நின்று சமைப்போம், நிற்கிற இடத்துல வலது பக்கம் எட்டுற மாதிரி இருக்கணும். ரொம்ப கஷ்டப்பட்டு எட்டி எட்டி போடுற மாதிரி இருக்கக்கூடாது, தூரமாக வைக்கக்கூடாது, கீழேயும் வைக்கக்கூடாது. ஸோ இந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை அந்தந்த இடத்துல வைக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அந்த இடத்துல பண சேர்க்கை உருவாகுது. இப்போ நம்ம இந்த சர்க்கரையில் மறைத்து வச்சிருக்கக்கூடிய இந்த பட்டை நம்ம அடுத்து எப்போ மாற்றணும்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து கெட்டு போகிற பொருள் கிடையாது. ஸோ அது அப்படியே இருக்கட்டும். ஒரு ஆறு மாதமோ இல்லை மூன்று மாதத்துக்கு அப்புறமா இதே மாதிரி வளர்ப்பிறை ஒரு நாட்கள் வரும் பார்த்தீங்களா, அந்த வளர்ப்பிறை நாட்களில் ஒரு நாள் அந்த பட்டையை எடுத்து நீங்கள் கால்பட இடத்துல தூக்கி போட்டு மறுபடியும் இன்னொரு பட்டையை வைக்கலாம். ஸோ இப்போ நீங்கள் யூஸ் பண்ணிகிட்டு இருக்க சர்க்கரையில் கொட்டி வைக்கிறீங்கன்னா அது காலியாகும் பொழுது அந்த பட்டை அடியில் இருக்கும். ஸோ அதிலேயே மறுபடியும் நீங்கள் ரீஃபில் பண்ணிக்கலாம், கொட்டிக்கலாம். ஸோ இதை செய்யும்போது நீங்கள் வந்து இன்கேஸ் மாதவிடாய் காலமாக இருக்குது, தீட்டு நேரமாக இருக்குது, காலம் இருந்தாலும் சரி நீங்கள் வந்து செய்யலாம். இதற்கு எந்த ஒரு விதிமுறையும் கிடையாது. ஸோ அனைவருமே செய்யலாம், அனைத்து மதத்தினருமே நீங்கள் செய்யலாம். இதை வந்து ஜஸ்ட் நம்ம ஒரு முறை தான் செய்ய போகிறோம், திரும்ப திரும்ப செய்ய போகிறது கிடையாது. அதனால் ஒரு முறை நீங்கள் ஜஸ்ட் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். அடுத்து நம்ம இன்றைய தினம் பார்த்திங்கன்னா இரவே வந்து சஷ்டி ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இன்று இரவுலேருந்தே சஷ்டி இருக்குது, நாளை மாலை வரைக்குமே சஷ்டி இருக்குது. அதோடு கிருத்திகை நட்சத்திரமும் இருக்கிறதுனால ரொம்ப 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 விசேஷமான நாட்கள். அப்போ அந்த இந்த நாட்களை நம்ம தவற விடக்கூடாது. ஆல்ரெடி நான் இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை என்ன செய்யணுன்றது பதிவு கொடுத்துருக்கேன். ஸோ அதை வந்து ஃபாலோ பண்ண முடியும் அப்படின்னா ஃபாலோ பண்ணியிருப்பீங்க. அப்படி இன்கேஸ் முடியலன்றவங்க நாளை தினம் அதை ஃபாலோ பண்ணுங்கள். ஆல்ரெடி துவரம்பருப்பை நம்ம வந்து எப்படி தானம் செய்கிறது, எப்படி பறவைகளுக்கு வைக்கிறோம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்பேன். அது எல்லாமே உங்களுடைய கடன் பிரச்சனை, கர்ம வினையை தீர்க்கும். ஸோ அதையும் நீங்கள் நாளை தினம் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். வீடியோட எண்டில் நான் அந்த லிங்க் கொடுக்குறேன். டைம் இருக்குது அப்படின்னா அதையும் செக் பண்ணி பார்த்துட்டு நாளை தினம் செய்யுங்க. குறிப்பாக நாளை தினம் நீங்கள் முருகப்பெருமான வழிபாடு செய்யும் பொழுது எளிமையாக பார்த்தீங்கன்னா பச்சரிசியை பயன்படுத்தி ஏதாச்சும் ஒரு பிரசாதம் செய்து நாளை தினம் இங்கே வைங்க. பச்சரிசியும் துவரம் பருப்பும் சேர்த்து சாம்பார் சாதம் மாதிரி செய்து அதை நீங்கள் வைக்கலாம். அதை குறிப்பாக பார்த்தீங்கன்னா மண் பாத்திரங்கள், அந்த மண் மண் பானையில் குட்டியாக இருக்கும் அந்த மாதிரியெல்லாம் இருக்குன்னா அதில் வைக்கும் பொழுது இன்னும் உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கும். அது தவிர்த்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரே ஒரு செம்பருத்தி பூ, அதாவது சிகப்பு நிற எந்த மலர் வேணால் வைக்கலாம். குறிப்பாக செம்பருத்தி பூ கிடச்சிச்சின்னா அந்த மலரை நீங்கள் முருகப்பெருமானுக்கு உங்களுடைய வீட்டிலேயே வைத்து வழிபாடு செய்யுங்க. இந்த எளிமையான விஷயம் செய்துட்டு உங்களால் முடியுன்ற பட்சத்தில் ஆறு தீபம் ஏற்றலாம். இல்லையா முருகப்பெருமானுக்குன்னு சொல்லிட்டு தனியாக ஒரு விளக்கேற்றி வழிபாடு செய்யுங்க. இந்த வழிபாடு செய்யும் பொழுது கண்டிப்பாக நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அந்த வேண்டுதல் ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு நடக்கும். நீங்கள் வந்து எளிமையாக செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமே சரி கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுடைய கையால் செய்த அந்த பிரசாதம் இருக்குது பார்த்தீங்களா, அதை நீங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அனைவருக்குமே கொடுத்துட்டு நீங்களும் சாப்பிட்டு நாளை தினம் உங்களுடைய விரதம் இருந்தீங்க அப்படின்னா விரத வழிபாடை முடிக்கலாம். விரதம் இல்லாதவங்களும் சரி நார்மலாக உங்களுடைய வழிபாடை நீங்கள் முடிக்கலாம். ஸோ இந்த மாதிரி செய்யும் பொழுது கண்டிப்பாக நீங்கள் ஏதாச்சும் ஒரு வேண்டுதலை, ஒரே ஒரு முக்கியமான வேண்டுதலை வைத்து வேண்டி வழிபாடு செஞ்சுருப்பீங்க, அந்த வேண்டுதல் உங்களுக்கு நடக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க, கண்டிப்பாக உங்கள் பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். ஸோ இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருக்கு, இந்த பதிவில் ஏதாவது சந்தேகம் இருக்குன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போகிற ஆன்மீக தகவல்களை மிஸ் பண்ணாமல் பார்க்கல நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். மீண்டும் இன்னொரு நல்ல பதிவு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.